அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது திருமணத்திற்கு பின்பு சொத்து வாங்கும் அமைப்பு யாருக்கு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கூட்டு ஜாதக விளைவு அப்படிங்கிறத ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி நம்ம சொல்ல போகிறோங்க. அதாவது கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தை ஒப்பீடு செய்து நம்ம சொல்லலாம். அதாவது வந்து நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணாலும் எடுத்துங்க, கணவனோட ஜாதகத்தை எடுத்துட்டாலும் சரி, மனைவியோட ஜாதகத்தை எடுத்துட்டாலும் சரி, நம்ம இதை சொல்லலாம். நண்பர்களே, நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பிருகுநந்தி நாடி வகுப்பு 2 கிரகங்களை இணைவு செய்து பலன்கள் சொல்லக்கூடிய பிருகுநந்தி நாடி வகுப்பானது ஒவ்வொரு மாதமும் நம்ம ஆரம்பித்து நடத்தி கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா 23வது பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர்கள், இது முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடியது. இதில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த கோர்ஸ் சம்பந்தமான விஷயங்களை நான் உங்களுடன் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, திருமணத்திற்கு பின்பு சொத்து வாங்கும் அமைப்பு. இப்போ யார் உங்களுடைய கஸ்டமர் யார் அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய யாருக்கு நம்ம இதை பார்க்கணுமோ அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து சொந்தமாக சொத்து அப்படின்னா என்ன அதிபதி, எந்த அதிபதியை நம்ம பார்க்கணும்? 4ஆம் அதிபதியை பார்க்க வேண்டும். சரிங்களா? 4ஆம் அதிபதியை பொதுவாக பார்க்கணும். அந்த 4ஆம் அதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா சொத்து வாங்குறதுல வில்லங்கம் பிரச்சனை, இது எல்லாமே அவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதை தாண்டி உங்களுக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும், வீடுனா சுக்கிரன் நல்லா இருக்கணும், ஸோ அதெல்லாம் வேற. 4ஆம் அதிபதியை சிம்பிளாக எடுத்துக்கங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆணோட ஜாதகமோ பெண்ணோட ஜாதகமோ இந்த 4ஆம் அதிபதி எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், முதல்ல பாருங்கள். ரைட். அதுக்கு அடுத்தது அந்த ஆப்போசிட் பேர் இருக்காங்களே அவங்களுடைய ஜாதகத்தில், சரிங்களா, அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய், சரிங்களா, செவ்வாய் இல்லை சுக்கிரன், இல்லை செவ்வாயும் சுக்கிரனும், சரிங்களா, இந்த 4ஆம் அதிபதி எங்கே இருக்கோ, உதாரணத்துக்கு ஆண் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி மேஷத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அங்கே செவ்வாயும் சுக்கிரனும், சரிங்களா, செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த மேஷத்திலேயே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா இவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அந்த சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, சொத்தை வச்சு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதாவது சிம்பிளாக என்ன அதிபதியோ அந்த அதிபதி இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவாக அதே பாவத்தில் அந்த அடுத்த ஆப்போசிட் நபருக்கும் அந்த கிரகங்கள் அவங்க அமையும் பட்சத்தில் இவர்களால் அந்த சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே இடத்துல அவர்களுக்கு, சரிங்களா, அவர்களுக்கு இந்த 4ஆம் அதிபதிக்குரிய பகை கிரகமாக அங்கே போய் அமருதுன்னு வச்சுக்கோங்க. ஆண் ஜாதகத்தில் ஒரு கிரகம் 4ஆம் அதிபதி எங்கே இருக்கோ அந்த இடத்துல இந்த அதிபதிக்கு பகை கிரகம் அமர்ந்தாலோ இல்லை ராகு கேதுக்கள், சரிங்களா, அதில் போய் உட்காருது அப்படின்னா அந்த சொத்து வாங்குறதுல தடையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ ஏதோ ஒரு விதத்தில் இங்கே சப்போர்ட்டிவாக அந்த இடமானது இருக்கும். புரியுதுங்களா? இப்போ திருமணத்திற்கு பிறகு அந்த 4ஆம் அதிபதி இருக்கு, ஆண் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி இருக்கக்கூடிய இடமானது அவர்களுக்கு திதிசூன்யமாக அமைஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன்.
என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. திருமணத்துக்கு போய் சொத்து வாங்குறதுக்கு நிறைய போராட்டங்களை இவர்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனாலும் வாங்கினாலும் இதை இவங்க அனுபவிக்க முடியாமல் வேறு யாராவது அதில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி, இல்லை பணம் கட்டிட்டு கட்டி முடிக்காமல் அப்படியே இழுத்தடிக்கிற மாதிரியான சூழல்கள் எல்லாமே அவங்களுக்கு வரும். சரிங்களா? சரி நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நான் மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.